அனைவருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டின் இந்த கிருத்திகையை அதிசய தை கிருத்திகை என்று சொல்கிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கேற்ப இந்த ஆண்டின் முருகனுக்கு வரக்கூடிய முதல் தை கிருத்திகை மிகவும் விசேஷமானது. தை கிருத்திகையும் அவருக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வந்த இந்த நாளை மிகவும் சிறப்புக்குரியதாக மாற்றியுள்ளது. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து உருவான முருகப்பெருமானை 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். வளர்த்த 6 கார்த்திகை பெண்களையும் சிறப்பிக்கும் விதமாகவே கிருத்திகை நாளை தனக்குரியதாக முருகன் ஏற்றுக்கொண்டார். மகத்துவமான இந்நாளில் விரதமிருந்து முருகனை வழிபடுவது மிகவும் சிறந்தது. காலையிலிருந்து உணவு ஏதும் உண்ணாமல் வெறும் பால், பழம் மட்டுமே சாப்பிட்டு முருகனுக்கு உகந்த பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். மாலை அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகன் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். இதனால் என்ன பலன்கள் கிடைக்கும்? சந்தான பாக்கியம், கல்வி வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை,
அத்துடன் புத்தி கூர்மை, செல்வம், நீண்ட ஆயுள், கீர்த்தி போன்றவை கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், மனக்கவலைகள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். எனவே இந்நாளில் கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், சண்முக கவசம் போன்ற பாடல்களை படிப்பதும் கேட்பதும் மிகவும் சிறந்தது. கிருத்திகை நாளில் முருகனுக்கு விரதமிருந்து வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகளை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பெரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். அவர்களும் இந்த விரதமிருந்து வாழ்வில் வளம் பெறட்டும். நன்றி, வணக்கம்.